தனியார் கல்லூரி ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட நடிகர் பாலா பல குரலில் பேசி அசத்தியதுடன் மாணவர்களுடன் சேர்ந்து மேடையில் நடனமாடி வியப்பில் ஆழ்த்தினார். சென்னை பள்ளிக்கரணை அடுத்த ஜல்லடியன்பேட்டையில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 27ஆம் ஆண்டு விழா அக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை பிரபலம் நடிகர் பாலா மற்றும் இயக்குநர் மற்றும் நடிகர் விக்ரம் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவர்களையும் பேராசிரியர்களையும் உற்சாகப்படுத்தும் வகையில் பல குரலில் பேசி அனைவரையும் ஆரவாரம் செய்தார். கேப்டன் விஜயகாந்த், APJ Abdul Kalam ஐயா, அஜித், விஜய், ரகுவரன், விஜய் சேதுபதி உள்ளிட்ட திரை பிரபலங்கள் குரலில் பேசி அனைவரையும் வியக்க வைத்தார். இறுதியில் கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து நடிகர் பாலா 3 பாடல்களுக்கு நடனம் ஆடி அனைவரையும் மகிழ்வித்தார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூர்யா. எங்க போனாலும் பிரச்சனை பண்ற பிரச்சனை பண்றேன்றாங்க. ஆக்சுவலா சிம்பு போறதுனால பிரச்சனை இல்ல, அந்த இடத்துல என் தம்பிக்கு பிரச்சனை சிலம்பரசன் நிப்பா தட்டா.
அம்மா அம்மா குமுது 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 எங்க அம்மா மூணு ஆச்சு சொல்லி வேணாம் வந்து வச்சா ஹாசன் college பொண்ணுங்களா ஹாப்பி என்னாச்சு?
நம்ம கனிமொழி மேடம்க்கா.
ஆமாண்ணே.
எக்கா மகனே இந்து, சொக்கா மகனே சந்து.
அண்ணே.
விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய நடிகர் ஆயிருக்காரு அப்படின்னு சொன்னா அது அவருடைய விடாமுயற்சி தான் காரணம். நான் தளபதியை வச்சு படம் தான் பண்ணேன். நீங்க எல்லாரும் தளபதியை இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னா அது ரசிகர்களாகிய உங்களுடைய அன்பும் ஆதரவு மட்டும்தான்.
என்ன இல்ல சார், இந்த நாட்டுல ஒரு இந்தியா 20 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா 50 ஐரோப்பாக்கு சமம். இந்தியா கண்டிப்பா வல்லரசு ஆகும் சார். என்னையா காசு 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 காசு, செத்தா கூட அருணா கொடி அத்தனை தான் குழிக்குள்ள போடுறா. நீங்க பங்களா வாங்கலாம், வீடு வாங்கலாம் சொந்தமாக, ஆனால் ஒருவருடைய இறப்பிற்கு ஐஸ் பாக்ஸை வாடகைக்கு தான் வாங்க முடியும். அதனால என்ன சொல்லணும்னா சேர்த்து வைங்க, தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்து வைங்க. அதாவது என்ன சொல்லணும், இந்த கேப்டன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மாணவர்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைய மாட்டார். Thank you.